الحمد لله، الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقوموا لله قانتين، وقال أيضا واركعوا مع الراكعين. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் நாம் உம்தத்து ஸாலிக் உம்தத்து நாசிக் உடைய பாடங்களை, ஷாஃபி மத்ஹபுடைய சட்டங்களை வரிசையாக தெளிவாக விளக்கமாக அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து வருகிறோம். அல்லாஹுடைய அருளினால் கிதாபு தஹாரத்தை முடித்து கிதாபு சலாத்துடைய பாடங்களில் ஒவ்வொன்றாக பார்த்து தற்பொழுது நாம் அர்கானு சலாத் தொழுகையுடைய ருக்குன்களை வரிசையாக பார்த்து வருகிறோம். தொழுகைக்குரிய ருக்குன்கள் என்று சொல்லப்படும் பொழுது கிதாபுடைய ஆசிரியர் ருக்குன்களை 12ஆக பிரித்திருந்தார்கள். அதில் முதலாவது ருக்குனாக நியத் செய்தலை கொண்டு வந்திருந்தார்கள். இரண்டாவதாக தக்பீரை தஹ்ரீமா, அதாவது தக்பீருடைய எஹ்ராமுடைய தக்பீரை சொல்லுதல் என்பதாக சொல்லியிருந்தோம். மூன்றாவதாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுதல் என்பதாக சொல்லி அதனுடைய சட்டங்களை தெளிவாக சென்ற பாடத்திலே நாம் பார்த்தோம். அதற்கு பின்பாக இந்த பாடத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் காண இருப்பது அர் ருக்குனுர் ராபி அவல் ஹாமிஸ், 4 இன்னும் ஐந்தாவது ருக்குன்களுடைய நிலையைத்தான் பார்க்க போகிறோம். நான்காவது ருக்குன் என்று எடுத்துக்கொண்டால் நின்று தொழுதல். தொழுகைய தொழுகும் பொழுது என்ன செய்யணும்? நின்று கொண்டு தொழணும். நின்று தொழுதல் இன்னும் ருக்கு செய்தல், இந்த ரெண்டு விஷயத்தையும் தான் இங்க பார்க்க போறோம். நான்காவது ருக்குன் என்ன சொன்னோம்? அதாவது மூணாவது ருக்குன் ஃபாத்திஹாக்கு பிறகு நான்காவது நின்று தொழுதல், அதாவது தொழுகையில நின்று கொண்டு தொழுகிறது. யாருக்கு சக்தி இருக்குதோ, யாரு முடியுதோ அவங்க நின்று தான் தொழணும். அடுத்ததாக ருக்கு செய்தல், ஐந்தாவது ருக்கு செய்தல். இந்த இரண்டு ருக்குன்களையும் தான் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். அதுதான் இங்க இன்ஷா அல்லாஹ் உள்ள பார்ப்போம். பாருங்க, பாடம் 70, பாபு சிஃபத்தி சலாத். 70ஆம் பாடம் போயிட்டு இருக்குது. சிஃபத்தி சலாத்துடைய பாடம் தான் நடந்து கொண்டு இருக்குது. அதுல இப்ப நம்ம பார்க்க போற பாடம் என்ன? அல் கியாமு ஒரு ருக்கு, அதாவது நின்று தொழுதல் இன்னும் ருக்கு செய்தல். இந்த ஐந்து விஷயம், 4 5, இந்த இரண்டு ருக்குன்களை இங்க நாம என்ன செய்கிறோம், பார்க்க போறோம். இது சம்பந்தமா இதுல என்ன விஷயம் சொல்ல போறோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். பாருங்க, என்ட்ரன்ஸ் டோர்.
நுழைவாயில். இதுல முதல்ல நிற்கும் முறை, நிற்கக்கூடிய முறை என்னங்கிற சரியா நிற்கணும். அப்பதான் அது கியாமாக கணக்கிடப்படும். நிற்கக்கூடிய முறையில கூடுதல் குறைத்தல் அல்லது அதாவது அது நிற்குதல் அப்படிங்கிற சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நிலை இருந்துச்சுன்னு சொன்னா, அவரால் முடிந்தும் கூட நிற்குதல்ங்கிற ஒரு நிலை இல்லாம வேற ஒரு தோற்றம் வேற ஒரு சக்கல் அதை ஏற்படுத்திட்டுன்னு சொல்லி சொன்னா அது அந்த நிற்கும் முறையில வராது. அதனால நிற்கக்கூடிய முறையை ரொம்ப பேணுதலாக எப்படி நிற்கிறது, அவருடைய நிலை எப்படி இருக்க வேண்டும்ங்கிறத பார்க்கறது. அடுத்ததாக நஃபிலுக்காக நிலை நிற்றல். இது நம்ம ஃபரதுக்காக பார்க்குறோம். பொதுவா நஃபில் தொழுகையில நிலை நிற்றல் சம்பந்தமா என்ன விஷயம் ஏற்கனவே முன்னாடி சில பாடங்கள் இது சம்பந்தமா பேசப்பட்டிருக்குது. அடுத்ததாக ருக்குவும் அதன் நிலையும். இன்ஷால்லா நஃபிலுக்காக நிலைநிற்றல் விஷயத்துல இந்த பாடத்திலையும் தெளிவாக என்ன செய்வோம், நம்ம விஷயங்களை தெளிவாக சொல்லுவோம். அடுத்ததாக ருக்குவும் அதன் நிலையும். ஐந்தாவது ருக்கு என்ன சொன்னா ருக்கு போறது. ருக்குனா என்ன, ருக்குல எப்படி நிற்கிறது, ருக்குவுடைய தோற்றம் என்ன என்பதையும் இந்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். பாருங்க, ஸ்டாண்டிங் மெத்தட். முதல்ல ஸ்டாண்டிங் ஃபார் நஃபில், நஃபிலுக்காக நிற்கிறது. ருக்கு அண்ட் his status. இந்த மூணு விஷயம்தான் இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம். இப்போ பாடத்துக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சுருக்கத்தை பார்த்துக்கொள்வோம். என்னன்னு சொன்னா நாலாவது ருக்குன் அப்படின்னு சொல்லி சொன்னா கியாம். கியாமுங்கிறது ஒரு ஃபரலான ருக்கு. ஆனா அதனுடைய நிபந்தனை என்ன அப்படின்னு சொன்னா அவனுடைய முதுகந்தண்டு நேராக இருப்பது. முதுகந்தண்டை நெட்டி வச்ச மாதிரி நேராக என்ன சரி இருக்கணும். உதாரணமா அவன் கியாமை விட்டு சாஞ்சா அல்லது ருக்குவும் நெருக்கத்துல என்ன செய்யலாம், குனிஞ்சு நிற்கிறான்னு சொன்னா போதாது. அவன் கொஞ்சம் சாஞ்சு நிற்கிறான் அல்லது ருக்கு மாதிரி நிற்கிறான், போதாது. அதே நேரத்துல ஒருவர் வந்து உடல்நிலை அதாவது வேற ஒரு காரணத்தினால அல்லது அவர் வயது முதிர்ந்துச்சு அல்லது அவர் இயற்கையில ஒரு கூணம் விழுந்தவராக இருக்கிறார், அப்படிப்பட்டவர் ருக்கு மாதிரியே நின்னார்னா பிரச்சனை இல்லை, அது வந்து எந்தவித இதுவும் கிடையாது, ஏற்றுக்கொள்ளப்படும். இருந்தாலும் அவர் ருக்கு செய்யும் போது அவர் நிற்கக்கூடிய நிலையை விட ஒரு பங்கு ஒரு லேசா என்ன செய்யணும், அதிகரிப்பாக குனிய முடிந்தால் குனிந்து கொள்ளலாம். சரி, அதே மாதிரி ஒரே காலில் நிற்கிறது மக்ரூஹ்னு சொல்றோம். ஒரு கால் மேல இன்னொரு காலை ஒட்டி வைக்கிறது அல்லது ஒரு காலை முன்னாடி இன்னொரு காலை பின்னாடி இவ்வாறு நிற்கிறதெல்லாம் கியாமில் என்ன செய்யுது, பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்படி நிற்கக்கூடாது. அப்போ கியாமில் இன்னைக்கு நிற்கும் போது ரெண்டு காலும் நேராக இருக்கிறது ஒன்றும், அதே மாதிரி ஒரே ஒன்று முன்னும் பின்ன இல்லாமல் இருக்கிறது, இதுவெல்லாம் எனது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி சுஜூதை நீளப்படுத்துவதை விட கியாம நீளப்படுத்துவது, ருக்கு சுஜூத் ரொம்ப நேரம் செய்யறதை விட கியாமில் ரொம்ப நேரம் நிற்கிறது தான் சிறந்ததாக இருக்கு. சரி, அடுத்ததாக நஃபில் தொழுகை இருக்குது. நஃபில் தொழுகையை பொறுத்த வரைக்கும் அமர்ந்து கொண்டும் தொழலாம், படுத்து கொண்டும் தொழலாம். எப்படி நிற்க முடிஞ்சும் கூட, நிற்க ஒருத்தருக்கு முடியுது அப்படின்னு கூட என்ன செய்யலாம், அவர் படுத்து கொண்டு அமர்ந்து கொண்டு தொழுவது அவருக்கு கூடுமானதாக இருக்கு. சரி, இப்ப அடுத்த விஷயம் என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா கியாமுக்கு பிறகு இருக்கும். கியாமுக்கு பிறகு ஐந்தாவது ருக்குன்னு என்ன, ருக்கு செய்தல். ருக்கு செய்தலை பார்க்கிறோம். ருக்கு செய்தல் விஷயத்துல சொல்லும் போதும் ருக்கு செய்தல் என்பது என்ன? ருக்குனா என்ன? பொதுவா ருக்குனா பொதுவா என்ன செய்யறது? அவன் குனியிறது. எப்படி அவன் குனிஞ்சான்னு சொன்னா, அதாவது எப்படி குனியிறது? அவனுடைய உள்ளங்கைகளை என்ன செய்யறது? முட்டின் மீது, ரெண்டு முட்டிகள் மீது வைக்கிற முடிகிற அளவுக்கு. எந்த அளவுக்குன்னா ஒரு இயற்கையான அவனுடைய அசலான அந்த நடுநிலைமையான நிலையுடன் என்ன செய்ய முடியும்? அவன் முட்டுக்கையில வைக்கிற அளவுக்கு எனக்கு சக்தி பெற்றால் அதில் வச்சுக்கொள்ளணும். இதுதான் என்னது கியா ருக்குவுடைய நிலை. ஆனால் அங்கே என்ன செய்யறது? அம்மை ருக்குல வந்து தும நினைத்து சொல்லுவாங்க தெரியுமா? தும நினைத்துல என்ன? அதாவது அங்கே வந்து என்ன செய்யறது? கொஞ்சம் தரிப்படுதல். தரிப்படுதல் அவசியமான விஷயமா இருக்கு. தரிப்படுறது அவசியமான விஷயமாக இருக்குது. அதே மாதிரி குறைஞ்சபட்சம் என்ன செய்யறது? அதாவது ஒரு ஹரக்கத்துல வந்திருக்கோம், ஒரு அசைவுலேருந்து வந்திருக்கோம், ஒரு அமைதி நிலையில என்ன செய்யறது? அங்கே நிற்கிறது. அதே மாதிரி ருக்குல குடிக்கிறதுங்கிறது ருக்குக்காக மட்டும் தான் குடிக்கணும். வேற எதுக்காக குனிஞ்சிட்டு என்ன ஏதோ ஒரு இதுல குனிஞ்சா அது ருக்குவாக ஆக்க முடியுமானா முடியாது. அப்போ முதல்ல தக்பீர் கட்டுறதுல அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு என்னது ருக்குக்கு போக முன்னாடி தன்னுடைய கைகளை மண் அதாவது தோல் புஜம் வரைக்கும் உயர்த்திட்டு அல்லாஹ் அக்பர் என்று ஒரு லேசாக இழுத்த வண்ணமாக சொல்லிட்டு என்ன செய்யறது? குனியறது இருக்குது. அது மிக முக்கியமான விஷயமாக இருக்குது. அப்போ வைக்கும்போது தன்னுடைய விரல்களை, தன்னுடைய எனது விரல்களை விரித்த வண்ணமாக என்ன செய்யறது? முட்டுக்காலை நல்ல முறையில் பிடித்து கொள்றது. அவனுடைய முதுகையும் கழுத்தையும் என்ன செய்யுது? நேராக, அதாவது ஒரு விரித்த நீட்டமான முறையில் வச்சுக்கொள்றது. அவனுடைய கெண்டைக்காலை என்ன செய்யறது? நட்டி நல்ல முறையில் வைக்கிறது. அது மாதிரி அவனுடைய முட்டிக்கைகளை விழாப்புறங்களை விட்டு விலக்கி வச்சுக்கிறது. பெண்ணாக இருந்தால் சேர்த்து வச்சுக்கொள்வாங்க. சுபஹான ரப்பியல் அலீம் என்று 3 முறை ஓதுறது. இதுதான் குறைஞ்சபட்சம். அப்போ தொழக்கூடியவர் தனியாக தொழுகிறவராக இருந்தால் என்ன செய்யலாம்? தாராளமாக 3 5 5 7 7 9 11 வரைக்கும் ஓதிக்கொள்ளலாம். ஒற்றப்படையில் ஓதுறது சிறந்ததாக இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் இமாமாக இருக்காருன்னு சொன்னா இமாம் அந்த மாதிரி செய்யறது சரி கிடையாது, மக்ரூஹ்னு கூட சொல்றாங்க. ஆனாலும் அவர் பின்னாடி நிற்கக்கூடிய ஒரு வழக்கமான மாமூமங்களாக, வழக்கமாக தொழக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நபர்களாக இருந்தாங்கன்னு சொன்னா இமாம் என்ன செய்யலாம்? தேவைக்கேற்ப நீட்டிக்கொள்ளலாம் சொல்லி சொல்றாங்க. அடுத்து அதோட ஒரு துவாவும் இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படுது. அதை நம்ம பாடத்துல பார்ப்போம். பாருங்க, இங்கிலீஷ்ல கொஞ்சம் அதை வாசிக்கிறோம். நாலாவது ருக்குன், the fourth pillar, standing, நிற்குதல். Standing is an obligatory pillar and its conditions is that he should keep the vertebrae of his back erect. If he lands in such a way that he is no longer standing or bends down and becomes closer to bowing, it is not permissible. And if his back arches due to arrogance or otherwise, <clears throat> until he becomes like a bower, then he should stand like that. Then he increased his bowing, if possible. He dislikes standing on one leg, crossing his feet, or putting one of them ahead of the other. <clears throat> Prolonging standing is better than prolonging prostration and bowing. It is permissible to perform voluntary prayers while sitting or lying down while being able to stand. The next one, the fifth pillar, bowing. Then he bows, and at the very least, <clears throat> he bends down so that if he wanted to place his palms and his knees with an upright appearance, he would be able to do so. It is necessary to be at ease, the least of which is to be still after moving, and to do nothing other than bowing when praying. And he completed the bowing to say Allahu Akbar by raising his hands. He begins to rise with Allahu Akbar, and when his palms are aligned with his shoulder, he bends down, extends the transitional takbir. Next, places his hands on his knees with the fingers separated, extends his back and neck, straightens his legs, and separates his elbows from his sides, and hugs the woman, and says, Glory be to my Lord, the Great, three times, which is the least perfect, and the solitary and in one increases, as well as the Imam, if the people praying behind him agree while they are confined. A fifth, a seventh, a ninth, and an 11th. Then he says, O God, to you I kneeled, and in you I believed, and to you I surrendered my hearing, my sight, my brain, my bones, my nerves, my hair, my skin, and what I surrendered to you, surrendered to you, surrendered to you, submit to you, and my foot, my foot. வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். வல் கியாமு ருக்னுன் ஃபில் மஃப்ரூதத்தி. இப்போ கியாம் எப்படின்னு ருக்குன் 12 ருக்குன்கள் சொன்னோம். முதலாவது நிய்யத் வைப்பது என்பதாக சொன்னோம். இரண்டாவது தக்பீர் தஹரிமா சொல்வது, மூன்றாவது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது, நான்காவதாக கியாம் நிலை நிற்றல், அதாவது நிற்குதல், தொழுகைக்காக நிற்றல் என்பது ருக்னுன் ஒரு கடமையாக இருக்கிறது. ஃபில் மஃப்ரூதத்தி ஃபரதான தொழுகைக்காக, ஃபரதாக்கப்பட்ட தொழுகையிலே நிற்றல் என்பது ஒரு ருக்குனாக இருக்கிறது. அப்படின்னா எனது ஃபரல் தொழுகையில கண்டிப்பா நின்று தான் தொழுகணுங்கிறது உறுதி, சரிங்களா? மஃப்ரூதத்தி என்பதன் மூலம் நஃபிலான தொழுகையில வேற சட்டங்கள் அது இன்ஷா அல்லாஹ் நமக்கு வரும். வ ஷர்த்துஹு அதனுடைய நிபந்தனை. அப்ப நிற்றல் நிற்குதல் என்பதனுடைய நிபந்தனை என்ன? சும்மா நிற்கிறதுனா என்ன? எந்த தோற்றத்தில் நிற்கிறது? ஏதோ ஏனதானம் நிற்கிறதா? அல்லது நிற்கிறதுனா என்ன? தொழுகைக்காக நிற்கிறோம், நிற்கிறது, அதுதான் சொன்னாங்க ஷர்த்துஹு. அதனுடைய நிபந்தனை என்ன இருக்கிறது? ஷர்த்து ஐ யன்சிப ஃபிகார லஹரி, அவனுடைய முதுகந்தண்டை நேராக வைப்பது, முதுகுந்தண்டை நேராக வைப்பது. ஃபைன் மால பிஹைசு ஹரஜ அனில் கியாமி அவு இன்ஹனா வசார இல ருகூஇ அக்ரப லம் யஜுஸ். ஃபைன் மால அவன் சாய்ந்து விட்டான், பிஹைசு ஹரஜ அனில் கியாமி, கியாமை விட்டு வெளியேறும் நிலை அளவிற்கு அவன் சாய்ந்து விட்டான். அதை நிற்கிறதை விட்டு எனது வெளியேறிட்டான் என்று சொல்லும் அளவிற்கு அவனுடைய சாய்தல் சாய்ந்து விட்டான், அவன் சாஞ்சிட்டான். அவ் இன்ஹனா அல்லது நல்லா குனிஞ்சிட்டான்னு சொன்னான். எந்த அளவுக்குன்னா சார இலர் ருக்குஇ அக்ரப, ருக்குவிற்கு மிக நெருக்கமாக ஆகிவிட்டான், ருக்குவுக்கு மிக நெருக்கமாக மாறிவிட்டான் என்ற அளவுக்கு குனிஞ்சிட்டான்னு சொன்னான். லம் யஜுஸ், அது போதுமாக ஆகாது, அவன் ருக்கு செய்ததாக ஆகாது. வலவு தகவ்வச லஹ்ருஹு லிகிபரின், அவனுடைய முதுகு வளைந்து இருந்தால், லிகிபரின் அவனுடைய வயது முதிர்வின் காரணமாக, இல்லை வயது ஆயிடுச்சு என்பதன் காரணமாக அவனுடைய முதுகு வளைந்திருந்தால், அவ் கைரிஹி அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்தினால, உடல்நிலை சரியில்லை, அதில் கூண விழுந்து, இது மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால் அவனுடைய முதுகு வளைந்திருந்தால், ஹத்தா சாரக ராக்கியின், ருக்கு செய்கிறவனை போன்றே தான் நிற்கின்றான். வகஃப கதாலிக், அவ்வாறே நின்று கொள்வான். சும்ம ஜாத இன்ஹினா அன் லிருக்கூஇ இன் கதர, பிறகு ருக்குவிற்காக வேண்டி குனியும் பொழுது கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள்வான். இன் கதர, அவனுக்கு சக்தி பெற்றால், அவன் சக்தி இருந்துச்சுன்னு சொன்னா அடுத்து ருக்குக்கா குனிறாள், இப்ப நிலையை தான் அந்த ருக்குமா நிற்கிறான். அப்ப ருக்குக்கா குனியும் போது இன்னும் கொஞ்சம் என்ன செய்து கொள்வான், குனிவதை அதிகப்படுத்திக் கொள்வான். சரி, இப்போ வயுக்ரஹு ஐ யகூம அலா ரிஜ்லின் வாஹிதின், ஒரு காலின் மீது நிற்பது மக்ரூஹாக இருக்கிறது. அதாவது ஒத்த காலை தூக்கிட்டு நிற்கிறது, ஒத்த காலை தூக்கிட்டு நிற்கிறது. வஐ யல்சிக கதமைஹி, அல்லது ஒரு காலோட இன்னொரு காலை சேர்த்து கொள்றது. ஒன்று கால் மேலே காலை வச்சுட்டு நிற்பான், அல்லது காலை இப்படி தூக்கி கெண்டை காலோட வச்சுட்டு சில நேரம் நிற்கிறது, முட்டுல செவுத்தோட ஏதாவது தூணோட என்ன செய்யுது, முட்டுல சப்போர்ட் கொடுத்துட்டு. சரி, வாய் எல்சிக்க கதமைஹி, அதாவது இப்படி ஒரு காலை நின்று ஒரு காலை என்னது மொத்த கால் இது மாதிரி நிற்கிறது தூக்கி. வாய் யுகத்திம யஹ்தாஹுமா அலல் உஹ்ரா, அல்லது ஒன்றின் மீது யுகத்திம முற்படுத்துறது, யஹ்தாஹுமா அந்த ரெண்டில் ஒன்றை முற்படுத்துவது, அலல் உஹ்ரா மற்றொன்றின் மீது முற்படுத்துதல், ஒன்றை மற்றொன்றின் மீது முற்படுத்துதல், வாய் யுகத்திம முற்படுத்துதல், யஹ்தாஹுமா இரண்டில் ஒன்றை, அலல் உஹ்ரா மற்றொன்றின் மீது முற்படுத்துதல் மக்ரூஹாக இருக்கிறது. சரி, தத்வீலுல் கியாமி அஃலலு மின் தத்வீலி சுஜூதி ஒரு ருக்குஇ, ருக்கு சுஜூதை நீளப்படுத்துவதை விட அதிகமாக செய்வதை, அதாவது நீண்ட நேரம் செய்வதை விட மிகச் சிறந்தது என்னவென்றால் கியாமை அதிக நேரம் செய்வது. நிலைநிற்றலை அதிகமான நேரம் நிலைநிற்றல் இருப்பது அது சிறந்ததாக இருக்கிறது. ருக்கு சுஜூதை அதிகமான நேரம் செய்வதை விட, ருக்கு சுஜூதை அதிகமாக நேரம் அதாவது நீட்டுவதை விட கியாமில் நீட்டுவது மிகச் சிறந்ததாக இருக்கிறது. சரி. وَيُبَاهُ النَّفْلُ قَائِدًا وَمُلْتَجِعًا مَعَ الْقُدْرَةِ عَلَى الْقِيَامِ. அப்போ நஃபில் தொழுகையில உட்கார்ந்து கொண்டும் அல்லது ஒருக்கணித்து படுத்து கொண்டும் மஅல் குத்ரத்தி சக்தி இருப்பதுடன், அலல் கியாமி நிற்பதன் மீது சக்தி இருப்பதுடன் ஒருக்கணித்து படுத்துக்கொண்டோ அல்லது அமர்ந்த வண்ணமாகவோ நஃபில் தொழுகை கூடுமாகும். யுபாஹுன் நஃபில், நஃபில் கூடும் அமர்ந்த நில் காயிதன் அவ் முல்தஜான் அமர்ந்து கொண்டோ அல்லது ஒருக்கணித்து படுத்துக்கொண்டோ மஅல் குத்ரத்தி அலல் கியாமி நிற்பதின் மீது சக்தி பெற்றிருந்தும் இவ்வாறு செய்வது கூடுமாகும். நம்ம நஃபில் தொழுகையில் என்ன செய்யலாம்? ஒருத்தன் முடிஞ்ச என்ன செய்யலாம்? உட்கார்ந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு தொழுவது அவனுக்கு கூடுமாக இருக்கிறது. சரி. சும்மா ஏற்காவ் பிறகு ருக்கு செய்வது. وأقله أن ينحني بحيث لو أراد وضع راحتيه على ركبتيه مع اعتدال الخلقة لقدر. وأقله அதில் குறைந்தது என்ன? ينحني அவன் குனிவதாக இருக்கும். بحيث لو أراد அவன் நாடினால் வதா ராஹத்தைஹி அவனுடைய இரண்டு உள்ளங்கைகளையும் வைப்பது அலா ருக்குபத்தைஹி அவனுடைய இரு முட்டிக்காலின் மீது மா இஅ்திதாலில் ஹில்கத்தி அதாவது ஒரு நடுநிலைமையான ஒரு தோற்றத்துடன், நடுநிலைமையான ஒரு தோற்றத்துடன் அவனுடைய இரு முட்டுக்கால்கள் மீது இரு உள்ளங்களை வைக்க அவன் நாடினால் லக்கதர் அதை வைத்து விடுவான். அதில் என்ன செய்வான்? வச்சுக்கிறோம் அப்படி. அப்போ தன்னுடைய இரண்டு கைகளையும் உள்ளங்கையும் கொண்டு முட்டிக்காலின் மீது அவன் வைக்க நாடினால், ஒரு நடுநிலைமையான தோற்றத்தோடு அவன் வைக்க நாடினால் அவன் வைத்து விடும் அளவிற்கு குனிந்து விடுவது. அவன் வைக்கும் அளவிற்கு என்ன செய்வது? குனிந்து விடுவது. தஜிபு துமநீனத்து அதுல வந்து தரிப்படுதல் என்பது வாஜிபாகும். அப்போ போனதுக்கு பிறகு என்ன செய்யணும்? உடனே எந்திரிச்சிடக்கூடாது. அதுல சில நேரம் கொஞ்ச நேரம் அதுல என்னது சாந்தப்பட்டு என்ன செய்யணும்? அதில் நிற்கணும், அப்படி கூட இருக்கணும். அதனுடைய குறைவான இது என்ன? அகல்லுஹா அதனுடைய மிக குறைந்த அளவு சுக்கூனுன் பாத ஹரக்கத்திஹி அவனுடைய அசைவுக்கு பிறகு ஒரு அமைதி. அதாவது ஒரு நிலையிலிருந்து ருக்குக்கு போயிட்டான், அது ஒரு அசைவு. அந்த அசைவுக்கு பிறகு அவனுடைய அசைவுக்கு பிறகு ஒரு அமைதி, சாந்தம், ஒரு அமைதிப்பாடு. அதுக்கு பிறகுதான் என்னது தும நீனத் என்பதாக சொல்றது. வல்லா யக்ஸித பி ஹுவிஹி கைர ருக்குஇ அவன் குனிறான்ல, அந்த ருக்கு குனி ஹுவினா ருக்கு குனிறது, குனிவதை கொண்டவன் நாடாமல் இருப்பது கைர ருக்கு, ருக்குவை தவிர வேற எதையும் நாடக்கூடாது. அப்போ சமீன் நிலையில நிற்கிறான், நிலையிலிருந்து ருக்குக்கு போறான். ருக்குக்கு போகும்போது அவன் ருக்குவைத்தான் நியத்து வைக்கணும், ருக்குக்காகத்தான் குனிய வேண்டும். உதாரணமா யாரோ ஏதாவது ஒன்று உழப்போன்னு சொல்லி சடக்குன்னு குனிஞ்சிட்டான், ஏதோ வந்து அடிக்க போற மாதிரி இருக்குன்னு சொல்லி பயத்துல குனிஞ்சிட்டான். குனிஞ்சது ருக்கு மாதிரி வந்துட்டு சரி அப்படியே ருக்கு செஞ்சிடும்னு சொன்னா அது கூடாது. அப்போ குனிகிறதே ருக்குடைய நியத்துல மட்டும்தான் குனியணும். இப்போ அப்படியே அர்ஜென்ட் குனிஞ்சிட்டான்னா எந்திரிச்சு ரெண்டாவது முதல்ல இருந்து ருக்குவுக்கு போகணும். சரி. அக்மல் ருக்குஇ ருக்குவில் பரிபூர்ணத்தன்மை என்பது ஐ யுகப்பிர ராஃபிஅன் யதைஹி, அவனுடைய இரு கைகளை உயர்த்தி வண்ணமாக தக்பீர் சொல்றது. ஃபயப்ததி அல் ரஃப்அ மா தக்பீர், தக்பீருடன் உயர்த்துவதை ஆரம்பிப்பது. ஃபயப்ததினா ஆரம்பிக்கிறது, அல் ரஃபா உயர்த்துவதை ஆரம்பிக்கிறது, மா தக்பீர் தக்பீருடன் உயர்த்துவதை ஆரம்பிக்கிறது. ஃபஇதா அதாவது அப்போ அக்மல் ருக்குஇ, ருக்குவினுடைய பரிபூர்ணத்தனம் என்பது யுகப்பிர ராஃபிஅன் யதைஹி, அவனுடைய இரு கைகளையும் உயர்த்தியவனாக தக்பீர் சொல்வது. ஃபயப்ததி அர் ரஃப்அ உயர்த்துவதை ஆரம்பிப்பது, மா தக்பீர் தக்பீருடன் உயர்த்துவது, கைகளை உயர்த்துறது. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் தக்பீர் சொல்வதில் கைகளை உயர்த்தி கொள்ளணும். ஃபைதா ஹாதா கஃபாஹு மன்கிபைஹி இன்ஹனா, அவனுடைய இரு கஃபும் இரண்டு கைகளும் உள்ளங்கைகளும் அவனுடைய மன்கிபை அவனுடைய இரு தோல்புஜத்துக்கு நேராக வந்து விடுமே என்றால் இன்ஹனா குனிவான். அப்போ அல்லாஹு அக்பர், அப்போ ரெண்டு உள்ளங்கைகளும் மன்கிபை அவனுடைய இரு தோல்புஜங்களுக்கும் நேராக வந்து விடுமே என்றால் குனிந்து கொள்வான். ஃபைதா ஹாதா கஃபாஹு, அவன் இரு கைகளும் உள்ளங்கைகளும் நேராக ஆகிவிட்டால் மன்கிபைஹி அவனுடைய இரண்டு தோல்புஜத்திற்கும் நேராக ஆகிவிட்டால் இன்ஹனா அவன் குனிந்து கொள்வான். வயமுத்து தக்பீராத்தில் இன்கிலாத் இன்திகாலாத், தக்பீராத்தில் இன்திகாலாத்னா அதாவது இடம்பெயரக்கூடிய தக்பீரை நீட்டுவான். யமுத் அல்லாஹு அப்படின்ட்டு யமுத்தி நீட்டுவான். தக்பீராத்தில் இன்திகாலாத் இடம்பெயரக்கூடிய தக்பீரை அவன் நீட்டிக்கொள்வான். வயதஉ யதைஹி அலா ருக்பத்தைஹி முஃபர்ரகத்தல் அசாபிஇ, இரு அதாவது விரல்களை பொதுவாக விரல்களை விரிக்கப்பட்ட நிலையில் அவனுடைய இரு முட்டிக்கால்களின் மீது அவனுடைய இரு கைகளை வைத்துக் கொள்வான். வயதஉ யதைஹி அவனுடைய இரு கைகளையும் வைப்பான். அலா ருக்பத்தைஹி அவனுடைய இரு முட்டிக்கால்கள் மீது முஃபர்ரகத்தல் அசாபி விரல்கள் விரிக்கப்பட்ட நிலையில் வைப்பான். வயமுத்து லஹரஹு அவனுடைய முதுகை நீட்டிக்கொள்வான், அதை நேராக்குவான். அவனுக்கஹு அவனுடைய கழுத்தையும் நேராக்கி கொள்வான். அப்படி இது குனிஞ்சு அப்படின்னு நிற்கக்கூடாது, அல்லது வளைஞ்சு இந்த மாதிரி நிற்கக்கூடாது. முதுகையும் கழுத்தையும் நேராக வைத்துக் கொள்வான். வயன்சிபு சாக்கைஹி அவனுடைய கெண்டை காலை நட்டி வைத்துக் கொள்வான், நேராக்கும் நிலை அதான் நட்டிய முன்னமா வைக்கிறது. வயுஜாஃபி மிர்ஃபகைஹி அண்ட் ஜம்பைஹி அவனுடைய இரு விலாப்புறங்களையும் விட்டு அவனுடைய இரு முட்டிக்கைகளையும் தூரமாக்கி கொள்வான், விலக்கிக் கொள்வான். இஜாஃபினா அவன் விலக்குவான். மிர்ஃபகைஹி அவனுடைய இரண்டு முட்டிக்கைகளையும் அன் ஜம்பிஹி அவனுடைய இரண்டு தோல் புஜங்களை விட்டு இரண்டு விலாப்புறங்களையும் விட்டு விலக்கி வைத்துக் கொள்வான். ததுமுல் மர்அத்து பெண்ணாக இருந்தால் அவன் சிவா தன்னுடைய இரண்டு முட்டிக்கைகளையும் தன் விலாப்புறத்தோடு ஒட்டி வைத்துக் கொள்வாள். சரி. வயக்கூலு சொல்வான் சுபஹான ரப்பியல் அலீம் சலாசன், சுபஹான ரப்பியல் அலீம் அதாவது நம்ம மகத்துவம் மிக்க என்னுடைய இறைவனின் நாமம் பரிசுத்தமாகிவிட்டது, திருநாமம் பரிசுத்தமாகிவிட்டது. வஹுவ அதுனல் கமால், இது என்னது சொல்வதில் பூர்த்தியானதில் மிக குறைந்தது என்ன மூன்று தடவைங்கிறது. வஹுவ அதுனல் கமால்னா சொல்றதுல அதாவது மிக குறைந்த அளவுக்கு பூர்த்தியானது போதும், இதான் பூர்த்தியில குறைஞ்சது, மினிமம் சொல்றோம்ல அந்த மாதிரி. வ யஸீதுல் முன்ஃபரிது தனியாக தொழுபவன் அதிகரிப்பான். வ கதல் இமாம், இமாம் எப்ப அதிகரிப்பார்? இமாம் அதிகரிப்பார் இவ்வாறே. இன்று அதியல் மாமூன அதாவது பின்னால் தொழக்கூடியவர்கள் பொருந்தி கொண்டால், பின்னால் தொழக்கூடியவர்கள் பொருந்தி கொண்டால் வஹும் மஹ்சூரூன் ஒன்று அவங்க பொருந்தி கொள்ளணும், இன்னொன்று மஹ்சூருன் அவர்கள் ஒரு குறிப்பிட்டவர்களாக வழக்கமாக வந்து தொழக்கூடியவர்களாக இருக்கணும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு உதவங்க வர்றாங்கன்னு சொன்னா அது வந்து என்ன செய்ய முடியாது, அங்க வந்து அவரால் அதிகரிக்க முடியாது. ஹாமிசத்தன், அதாவது யசீதுல் முன்ஃபரிது ஹாமிசத்தன், மூணுங்கிறது கமால் பரிபூர்ணத்துல மிக குறைஞ்சுன்னு சொன்னோம். ஹாமிசத்தன் ஐந்தாக அதிகரிக்கலாம். ஒரு சாபியத்தன் அல்லது ஏழாக, ஒரு தாசியத்தன் அல்லது ஒன்பதாக, வஹாதி அஷரனா 11ஆக அதிகரித்துக் கொள்ளலாம். சும்மா யகூலு பிறகு சொல்வான், அல்லாஹும்ம லக்க ரக்காத்து, யா அல்லாஹ் உனக்காக தான் ருக்கு செய்தேன். வபிக்க ஆமன்து, உன்னை கொண்டுதான் ஈமான் கொண்டேன். வலக்க அஸ்லம் து, உன்னிடமே நான் என்னை ஒப்படைத்து விட்டேன். ஐ சரண்டட். ஹஷஅ லக சம்இ, என்னுடைய செவிகள் உனக்காக வேண்டி பணிந்து விட்டன, செவிசாய்க்க தயாராகிவிட்டன. வ பசரி, என் பார்வைகள் உனக்காக குனிந்து விட்டன. வ முஹி, என் மூளை உனக்காக வேண்டி அடங்கி விட்டன. என் மூளை உனக்காக என்ன செஞ்சிருச்சு, இறங்கிடுச்சு, அடங்கிடுச்சு. நீ என்ன சொல்றியோ அதான் என்னுடைய சிந்தனை. வாழும், என்னுடைய எலும்புகள் உனக்காக வேண்டி தயாராகிவிட்டன. அசபி, என் நரம்புகள் உனக்காக வேண்டி என்ன குர்பானி துடிக்க ஆரம்பித்து விட்டது, உனக்காக வேண்டி அது ஹாஜராகிவிட்டது. ஒமஸ்தகல்லத் பிஹி கதமி, ஒமஸ்தகல்லத் பிஹி கதமி, அதாவது ஒமஸ்தகல்லத் பிஹி கதமி, என்னுடைய பாதங்கள் என்னுடைய கால்கள் எதை கொண்டு சுமந்து கொண்டிருக்கிறதோ அவைகளும் உனக்கு பணிந்து விட்டன. ஒமஸ்தகல்லத்துல இது எது சுமக்குது அப்படின்னா உடலை சுமக்குது. பாதம் எதை சுமக்குது? உடல், கை, கால்கள், உள்ளம் எல்லாத்தையும் இது அந்த பாதம் தான் சுமக்குது. அந்த உள்ளமும் அந்த உடலும் உனக்கு என்னது பணிந்து விட்டது. அப்ப எல்லாமே உனக்கு முன்னாடி பணிஞ்சிருச்சு. என் செவி புலன் சரி, என் பார்வையும் சரி, என் மூளையும், என்னுடைய எலும்பும், என்னுடைய நரம்பும், மஸ்தகல்லத் பிஹி கதமி, என் கால் என் பாதங்கள் எதை சுமக்குகின்றதோ அதுவும் உனக்கு முன்னால் பணிந்து விட்டது என்று ருக்குவிலே இதை கவனமான முறையில் ஏற்கனவே சொன்ன ததப்புரோட கொஞ்சம் அதாவது சிந்தித்த வண்ணமாக அந்த இது சுக்குர் செஞ்ச வண்ணமாக அல்லாஹ்வுடைய நினைவோடு என்ன செய்யறது, நாம இவைகளை நாம் ருக்குவிலே ஓதுவது மிக ஏற்றமானதாக சிறந்ததாக இருக்கிறது. தொழுகையில் ஓர்மையை தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அவனை புகழக்கூடிய நாவை தந்து, அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளங்களை தந்து, அவன் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய கபூலான அமல்களை நமக்கு தந்து நம்முடைய துவாவை முஸ்தஜாபு துவாவாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.